ஓகே ஸோ Thamos எல்லாம் புரியுங்க. இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா வச்சுங்க, வீடியோ கடை தானே? வாங்க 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 வாங்குங்க. வாங்க உங்களுக்கு பின்னாடி கேமரா ஆன் பண்ணிட்டு பின்னாடி இவ்வளவுதாங்க. பின்னாடி கேமரா ஆன் பண்ணுது. சரி வா கைஸ், கேமராமேன் இப்போ கேமரா எடுப்பாப்புல. இவர் தான் கேமராமேன். ஊருக்குள்ளே நம்பர் ஒன் கேமராமேன் இவர் தான். பக்கா எடுத்தாப்புல இப்போ எடுங்க. இப்போ கேமரா ரன்னிங்ல இருக்கு. வா கைஸ், உங்க Thamos எல்லாம் புரியுங்க. இன்னைக்கான வீடியோ தெரிஞ்சுங்க. நம்ம வண்டி எல்லாம் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நீட்டா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி திருப்பூர் வண்டி பார்த்தீங்கன்னா பேட்டரி சர்வீஸ் பண்ணி போட்டிருக்கோங்களா? பேட்டரி சர்வீஸ் பண்ணி போட்டிருக்கோம். இது இப்போ இருந்தாலும் நூற்றி பத்து கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமாக கிடைக்கும். ஓகேங்களா, பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் சைக்கிள் பார்த்தீங்கன்னா பேட்டரி ரெடி பண்ணியாச்சு. அடுத்து உங்களுக்கு கஸ்டமர் ரெடி கொடுப்போம். அந்த வண்டி ரெடி பண்ணியாச்சு. ஓகேங்களா, அந்த வண்டி ரெடி பண்ணியாச்சு. அப்படி வாணா அப்படிங்க வாணா, அந்த வண்டி ரெடி பண்ணியாச்சு. இது நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா, இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி இதுவும் பார்த்தீங்கன்னா பேட்டரி பால் தான், பேட்டரி இல்லாமல் இருக்கு. பேட்டரி மட்டும் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஓகே வண்டி. ஓகேங்களா, வேணா பார்த்து சொல்லுங்க பண்ணிக்கலாம். மத்தபடி வண்டியில நல்லா இருக்குது, நீட்டாக இருக்கு. அப்படியே உள்ள வந்துருங்க அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கெல்லாம் என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா வச்சுங்களா, பேட்டரி சர்வீஸ் நடந்துட்டு இருக்கோங்களா. எல்லா பேட்டரி சர்வீஸ் பண்ணிட்டு கொடுத்துருக்கோம். அப்படிங்கும்போது உங்களுக்கு எல்லாம் நீட்டாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா, நீட்டாக பண்ணிக்கலாம். பேட்டரி சர்வீஸ் எல்லாம் நீட்டாக பண்ணிக்கலாம். அப்புறமேட்டு சைக்கிள் ஆல்டர் பண்ணுறது, குழந்தைங்க வண்டி ஆல்டர் பண்ணுறது, லித்தியம் பேட்டரி எல்லாம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வாங்க, இன்னைக்கு இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம கடை பார்த்துருப்பீங்க, அதான் பேனர் கடை. கால் பண்ணுங்க. இப்போ வாங்க, பேட்டரி சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம், பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு because battery ஓகேங்களா, because battery பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது வோல்ட் இருபத்தி ஆறு ஏஹெச் லித்தியம் பேட்டரி. ஓகேங்களா, இது பார்த்தீங்கன்னா என்ன ஃபால்ட்னா நல்லா தான் ஓடுது, ஆனா எக்ஸல் கொடுத்தா அப்படியே உட்காருது அப்படிங்கிறாங்க. அதை பிரிச்சிருக்கோம் பாருங்க, பிரிச்சிருக்கோம். பிரிச்சு எல்லாம் எல்லாம் உருவியாச்சு. உருவி பார்த்ததுல ஐஆர்எல் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல இதெல்லாம் நல்லா இருக்கு. ரெடி பண்ணி ஓகேங்களா. ஒரு சீஸ் அவுட்டு ஒன்று போயிடுச்சு. இது ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு மொத்தம் ஒன்பது செல்லு. ஓகேங்களா, இருபத்தாறு ஏஹெச் ஒன்பது செல்லு, ஒன்பது செல்லும் போயிருச்சு. செக் பண்ணி காட்ட பாருங்க. ஒரு செல்ல ஐஆர் வீடு மீட்டர் காட்டணும்னா மீட்டர் காட்டுங்க. ஐஆர் வீடு பாருங்க, சுத்தமா அவுட்டு, சுத்தமா அவுட்டு. அடுத்து இது சுத்தமா அவுட்டு. ஓகேங்களா, இது நாற்பத்தி ஏழு ஐ ஐ ஆம்ஸ் இருக்கு, இது ஆகாது. ஐஆர் வேலை எகிரிடுச்சு அப்படின்னு ஒண்ணு இருக்காது. பாத்தீங்கன்னா இது ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற எல்லாம் செக் பண்ணியாச்சு. உங்களுக்கு வீடியோ காட்டுறேன், உங்களுக்கு காட்டுங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் இது ஒன்பது செல் அவுட்டு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது செல் அவுட்டு மொத்தம் பாத்தீங்கன்னா வச்சுங்க. இது சர்வீஸ் சார்ஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஸ் திருப்பி சேஞ்ச் பண்ணோம். இது பாத்தீங்கன்னா செல்ஸ் லைஃப் அப்படியே இருக்கனால இது பூசில தான் போட்டாகணும். அப்படிங்கும்போது உங்களுக்கு பூசில போகும்போது நூத்தி ரூபா பக்கம் வரும். போட்டீங்கன்னா அப்படி இருந்தாலும் ஆயிரத்தி எழுநூறு பக்கம் வந்துடும். ஓகேங்களா, ரெடி பண்ண மாதிரி ஆயிரத்தி எழுநூறு வந்துடும். நம்ம சீரிஸ் மட்டும் நல்லா மா- மாத்திரலாம். ஆனா மாத்தும் போது உங்களுக்கு நடுவுல எங்கிட்ட எங்கிட்ட செல்லு போய் கண்டுபிடிக்க முடியாது. அதனால நரசை பிரிச்சு அடிச்சிட்டீங்கன்னா எல்லா செல்லு போய் இப்போ ஒன்பது செல்லு மட்டும். இந்த பேட்டரியே வெறும் ஒன்பது செல்லு போயிருந்துச்சு, மாத்திட்டோம். ஆயிரத்தி எழுநூத்தம்பது. அப்புறம் பிரிச்சு அடிச்சு திருப்பி வெல்டிங் பண்ணணும். வெல்டிங் பண்ணி டேப் அடிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பக்கம் வந்துருங்க. அப்படி இருந்தாலும் மூவாயிரத்தி எட்நூறு பக்கம் தாண்டும். செலவு பண்ணிட்டீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தாராளமா ஓட்டலாம். அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் தாராளமா ஓடும். பல பிரிச்சாச்சு. இது நம்ம வேற செல்ல ஏத்தி பேக்கிங் பண்ணி இப்படியே ஒரு கனெக்ஷன் கொடுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒக்கினா பிரைஸ் ப்ரோ, ஓகேங்களா? ஒக்கினா பிரைஸ் ப்ரோ இது பிரிச்சு வச்சிருக்கோம். பிரிச்சு செல்ஸ் எல்லாம் மாத்தி வச்சாச்சு. அதுக்கு இன்னும் பாதி இது பார்த்தீங்கன்னா செல்ஸ் பத்தல, ஓகேங்களா? பாதி இதுக்கு இந்த செல்ஸ் பத்தல. இதுக்கு செல்ஸ் அடிக்கி நம்ம மாட்டிச்சா இது ஒரு செட்டு ரெண்டு பேட்டரி ஆயிரும். அப்புறம் அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா இது இது ஒக்கினா பிரைஸ் பார்த்தீங்கன்னா கழட்டிட்டு இருக்கோம். இது ஒரு ஒக்கினா பிரைஸ் பார்த்தீங்கன்னா மிக்கல்ஸ் உருவி கழட்டிட்டு இருக்கோம். கழட்டி முடிச்சோன்னே இதையும் செல்ஸ் செட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா இப்பதான் ப்ராசஸிங் போயிட்டு இருக்கீங்க. பார்த்தீங்கன்னா பிரிச்சாச்சு பாருங்க. இப்படி பிரிச்சுட்டு இருக்கோம், ஓகேங்களா? பிரிச்சு முடிச்சு நீட்டாக பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா எல்எஃப்பி பேட்டரி இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆம்ஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. எல்லாம் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் பேட்டரி சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காப்ல. அவரே கொஞ்சம் காட்டுங்க அப்படியே. பார்த்தீங்கன்னா அவரே பேட்டரி சர்வீஸ் பண்றாப்ல. பேட்டரி பேக்கிங் சர்வீஸ்ல பண்ணிட்டு இருக்காப்ல. நம்ம ஃபிட்டிங் அசம்பிள் எல்லாம் ஒயரிங் பண்ணிட்டு இருக்கோம், ஓகேங்களா? நீட்டாக பண்ணிக்கலாம். எலக்ட்ரிக் ஸ்பேர்ஸ் அண்ட் இங்க காட்டுங்க, இங்க காட்டுங்க.
இடையில கட்டாயி போச்சு. மறுபடியும் அப்படியே ஆகணும். பண்ணிக்கோங்க.
அப்படியே ஆகாது. கரெக்டா ஆகல, ஓடிட்டே இருக்குது. ஓடி ஓடித்தானே இருக்குது.
முப்பத்தாறு சென்ட் நான் கொடுத்தேன்.
இப்போ இப்போ கட்டாச்சா? அப்படியே கட்டாச்சா?
இப்பதான் கட்டாது. அவனை காட்ட சொல்லி.
சரி சரி, அவன் எப்படி இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெர்டர் பேட்டரி வேணா சொல்லுங்க, ரெடி பண்ணிக்கலாங்களா? டுவெல் வோல்ட்டு நூறு ஏஹெச் இன்வெர்டர் பேட்டரி, டுவெல் வோல்ட் நூறு பேட்டரி, ஓகேங்களா? இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ஆம்ஸ் ஐம்பது ஆம்ஸ் மொத்தம் நூறு ஏஹெச் வரும். டுவெல் வோல்ட் வரும். இன்வெர்டர் போட்டீங்கன்னா ஃபேன் வந்து டிவி எல்லாம் நீங்க ஓட்டலாம். அதுக்கு இன்வெர்டர் பாக்ஸ் வைக்கணும். வேணுங்கிறவங்க நம்பர் கால் பண்ணுங்க. பேட்டரி புதுசு பண்ணிக்கலாம், பழசு பண்ணிக்கலாம், சர்வீஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் நீட்டா பண்ணி எலக்ட்ரிக் வண்டி அனைத்தும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துறோம். அப்புறம் அவ்வளவுதான் கைஸ். உங்களுக்கு சின்ன சின்ன குழந்தைங்க இருப்பீங்க, அதாவது ஸ்கூல் முடிச்சு டுவெல்த்து டென்த் முடிச்சுட்டு இருப்பீங்க, ப்ராஜெக்ட் செல்ஃப் தேவைப்பட்டா Thamos பேட்டரி கால் பண்ணுங்க. குறைஞ்ச செல்ஃப் பண்ணி தரோம், ஓகேங்களா? ஸ்கிராப் உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் செவன் இருக்கு, ஆம்ஸ் கம்மியா இருக்கு. டுவெல் வோல்ட் ப்ராஜெக்ட் பண்றதுக்கு செல்லு வேணா சொல்லுங்க. நம்மளுடைய ஏன் கூட கொட்டி குமிஞ்சு கிடக்கு, ஓகேங்களா? வாங்க அப்படி காட்டுறேன் உங்களுக்கு. ப்ராஜெக்ட் பண்றதுக்கு என்ன சொல்லுங்க. இதெல்லாம் இதெல்லாம் ஒர்க்கிங் செல்லு தான். உங்களுக்கு பேப்பர் டேமேஜ், இந்த பேப்பர் டேமேஜ், சைடு டேமேஜ், மேலே டாப் இருக்கிறது, இதை நீங்க வேணும்னா ஸ்டிக்கரிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதை நீங்க ஒரு நாலு பேட்டரி வச்சு உங்களுக்கு பிஎம்எஸ் போட்டு அடிச்சீங்கன்னாவே பைக் செல் பேட்டரி யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நாலு பேட்டரி வச்சு பைக் வச்சா செல் மோட்டர் வச்சுக்கலாம். எல்லாம் ஒர்க்கிங்ல இருக்கு. வேணுங்க சொல்லுங்க, செக் பண்ணி அனுப்பிச்சுடுறோம். வேணும்னா கால் பண்ணுங்க. ஒரு செல்ல ஒரு ஐம்பது ரூபா முப்பது ரூபா அந்த ரேட் போட்டு வாங்கிக்கலாம், ஓகேங்களா? செல்ஃப் நம்மள்ட்ட கிடைக்கும், வாங்கிக்கலாம் வாங்க. அவ்வளோ கைஸ், எல்லாமே வண்டியில நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பல்ஸ் மட்டும் பல்சர் மட்டும் அடுத்து முடிச்சு அனுப்பிச்சுடலாம். வெயிட்டிங் லிஸ்ட்ல நிற்கிது. அடுத்து பார்ப்போம், ஓகேங்களா? அடுத்து இங்க ஒரு மூணு பேட்டரி இருக்கு. மூணு பிரிச்சு எழுதி போறப்ப சார் இங்க ஒரு ஹீரோ எலக்ட்ரிக் ஓகேனா பிரைஸ் ஒரு ரெண்டு பேட்டரி இருக்கு. ரெண்டு இது உங்க நாளைக்கு சர்வீஸ் பண்ணி ஆகணும். முடிய முடிய சர்வீஸ் போயிட்டே இருக்கீங்களா? உங்க பேட்டரி சீக்கிரம் வீட்டுல சும்மா வச்சிருந்தீங்கன்னா எடுத்து அனுப்பிச்சு விடுங்க. ஓரமா வண்டியில் நின்று இருக்கோம். ஓரமா வண்டியில் இருந்துச்சுன்னா அதனால பத்து சைஸ் போட்டு மட்டும் கட்டி பேட்டரி கட்டி பேட்டரி டெத்தா இருந்தா கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க, ரெடி பண்ணி தரேன் உங்களுக்கு ஓகேங்களா? குறைஞ்ச விலையில ரெடி பண்ணிக்கலாம். ஜம்முன்னு இருக்கும், மைலேஜ் ஈஸியாக இருக்கும். நீங்க பூசு போடலாம் பூசு போடலாம், பழக்கம் வளர்த்து விடலாம். மறக்காம தாசு அனுப்பிச்சு விடுங்க. வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன்.
பேட்டரி சர்வீஸு சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ஓகேங்களா? நீட்டாக சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சர்வீஸ் முடிச்சாச்சு. இதெல்லாம் இது ஐஆர் வேல் டெஸ்ட் பண்ணி பியூர் பேட்டரி பார்த்தீங்கன்னா ரீசைக்கிள் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. இவர் தான் பார்த்தீங்கன்னா பேட்டரி சர்வீஸ் பண்ணுற அவர்.